வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு எங்களோட வீட்டில் புதுசாக ரெண்டு பேர் வந்திருக்கணும் எங்களோட மீன் தொட்டிக்குள்ளே. ஓகே, இப்போ நீங்கள் அவையில் கண்டிருப்பீங்க. அவையில் வந்து அவைகளுடைய பேர் வந்து ரோப் ஃபிஷ், அதாவது பாம்பு மீன். இது வந்து ஆப்பிரிக்க நாட்டைச் சேர்ந்த மீன். நாங்கள் வந்து ரெண்டு மீன் வந்து வேண்டி விட்டுருக்கோம். எங்களை தொட்டிக்குள்ளே ஓடிக்கொண்டு திரியினோம். அதில் ஒன்று பயந்து போய் ஒளிச்சிருக்கிறார் இன்றைக்கு புது இடம் மண்டபடியாக. மற்றவருக்கு கொஞ்சம் பயன் தெளிஞ்சிட்டது, அவர் ஓடி விளையாடுறார். இவையில் வந்து பொதுவாக ஐம்பது சென்டிமீட்டர் வரைக்கும் வளரக்கூடிய ஆட்கள். கிட்டத்தட்ட இவையில் வாழ்கிறதுக்கு வந்து முந்நூறு லிட்டர் பிஸ் டேங்க் வந்து கட்டாயம் தேவை. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆள் ஒளிச்சு நிற்கிறார். அப்போ அவைக்கேற்ற மாதிரி நான் தொட்டியெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கு போய் அந்த மீனை வெடி வந்து விட்டுருக்கேன். அவைக்கு வந்து இருபத்தேழு பாக செல்சியஸிலிருந்து முப்பது பாக வரைக்கும் அவைகள் வாழக்கூடியவை. மற்றது இவையில் எந்த உயிரினத்துக்கும் வந்து எந்த சேதமும் விளைவிக்க மாட்டினோம். இவையிலே கொஞ்சம் பயந்த சுபாவமுடையவை தான். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மீனால் வந்து வெளியிலேயும் சுவாசிக்க முடியுமா. இவையில் வந்து பெரிய இடங்களில் இயற்கையாக வாழ் இடங்களில் வந்து ஒரு மீட்டர் வரைக்கும் வளரவினம். இது ஃபிஷ் டேங்குன்னு சொன்னபடியாக இவைகளுடைய வளர்த்தி வந்து கிட்டத்தட்ட ஐம்பது சென்டிமீட்டருக்குள்ளே இருக்கும் என்று சொல்லப்படுது. இவையில் வந்து எப்போவுமே சாப்பாடு இவைக்கு வந்து மற்ற மீன்களை போல் மேஸ் போட முடியாது. இவைகளுக்கண்டு ஸ்பெஷல் சாப்பாடே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவையல் வளைஞ்சு நெளிஞ்சு ஓடி திரிகிறத நான் பார்க்கலாம். ஒரு ஆள் மட்டும் பயந்திருக்கு. இந்த பிஷ் டேங்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நத்தை உண்டு. இந்த நத்தை வந்து கிட்டத்தட்ட அஞ்சாறு மாதமாக இந்த பிஷ் டேங்க் வந்து வெறும் தொட்டியாக இருந்தது, எந்த வித தண்ணியும் இல்லாமல். ஆனால் ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு பிறகு இந்த தண்ணியை விட்டு இந்த மீனுக்காக ரெடி செய்த பிறகுதான் பார்த்தேன், அந்த நத்தையும் வந்து உயிரோடு இருக்குது. அப்போ தான் தெரிஞ்சுது, இது நான் ஏற்கனவே வேண்டின நத்தை வளர்க்குறதுக்கண்டு. இந்த நத்தைகளும் வந்து தண்ணி இல்லாமலும் வாழுமன்றது எனக்கு தெரிஞ்சுது. ஓகே நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.